Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.
துர்கா, துர்கா,
சின்னையா, சின்னையா சொல்லுங்க. சின்னையா.
என்ன துர்கா, இது என்ன உன் கிராமத்து வீடு நினைச்சியா? வாசல்ல எச்சு துப்பி வைக்கிறதும் செருப்புங்களை கும்பலா போட்டு வைக்கிறதும் காலை எங்கேயுமே வைக்க முடியல. வீடே நாஸ்தியா இருக்கு. அப்படியே என் ரூமுக்கு போனா பெட்ல ரெண்டு பேரும் மல்லாக்கப்படுத்திட்டு இருக்காங்க. என்ன துர்கா இதெல்லாம்?
இல்ல சின்னையா, திடீர்னு ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. நான் சமையல் அது இதுன்னு வந்தவங்களை கவனிக்க முடியாம போச்சு. அவங்க உங்க ரூம்லயே படுத்திருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரியும் சின்னையா. கோகிலாமா பத்திரிக்கை அனுப்புனதுனால திடீர்னு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தவங்கள
இந்த பாருடி, இது நல்ல கதையாத்தான் இருக்கு. பத்திரிக்கை அடிச்சு ஊர்க்காரங்கள வரணும்னு சொல்லி நீ தானே ஆசைப்பட்ட. நீ ஆசைப்பட்டதை நான் செஞ்சேன். கடைசியில பழிய தூக்கி என் மேல போடுறியே.
அம்மா தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, பழி போடல. திடீர்னு வந்துட்டாங்க. வந்தவங்கள எங்க தங்க வைக்கிறதுன்னு தெரியல.
அதுக்காக இப்படியா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அவங்க தூங்குறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா அவங்களுக்கு? என்னோட ரூம்ல படுப்பாங்க. டயர்டா இருந்துச்சு, ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா வீட்டே நாஸ்தி பண்ணி வச்சிருக்காங்க. சுட்டு போட்டாலும் உனக்கு இந்த வீட்டோட பழக்க வழக்கம் வரவே வராது. முதல்ல உனக்கு தெரிஞ்சாதானே நீ மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்ப. ஓ, உன்னால தினம் தினம் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துகிட்டே இருக்கு.
சின்னையா சத்தம் போடாதீங்க, அவங்க காதுல விழுந்துற போது.
விடட்டும், எனக்கு என்ன, நல்லாவே விடட்டும்.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.